தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
ஆ என்னம்மா கோயிலுக்குள்ள போகாம இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க, வா போலாம். இல்லடி, இந்த சின்ன பொண்ணு வசந்தி வரேன்னு சொன்னாலுங்க, ஆளையே காணோம். எம்மா எவ்வளோ நேரம் வெளியவே நிற்கிறது? நீ வேணா அவங்க வரவும் வா, நான் உள்ள போறேன். சரி சரி, நீ உள்ளேயே நில்லு, நான் அந்த இப்போ வந்துடுறேன். இவளுகளை எங்க இன்னும் ஆளை காணோம்? ஏட்டி சின்ன பொண்ணு இம்முட்டு நேரமாடி. இந்த சின்ன பொண்ணு தாக்கா வர்றதுக்கு லேட் ஆக்கிட்டா.
விசாக்கா, என் மாமியாரை சமாளிச்சுட்டு வர வேணாமா?
<laughs> சரி சரி வாங்க உள்ள போகலாம். ஐஸ் அப்பயே உள்ள போயிட்டா. இந்த அம்மா இன்னும் வெளியே என்னதான் பண்ணுதோ, இன்னும் உள்ள வர காணோம். சே, அதுக்கு பேசாம நம்ம வீட்லயே இருந்திருக்கலாம்.
டேய் சரண், அது ஐஷு தானே? அங்கிட்டு திரும்பி இருக்கிறதுனால சரியா தெரியலையேடா. அட பாவி சரண், அது ஐசு தான்னு எனக்கே நல்லா தெரியுது, உனக்கு தெரியலையா? ம், உன்னை என்ன சொல்றது, நீ லவ் பண்ற பொண்ணையே உனக்கு தெரியலைங்கிற. டேய் போதும்டா, அவ ஐஸ்வர்யா தான்றது எனக்கு நல்லாவே தெரியும். போடா சரண், இதுதான் நல்ல சான்ஸ், போய் உன் லவ்வை சொல்லு. டேய் அது அது வந்து அவ கூட யார் யார் வந்திருக்கான்னு தெரியலையே. டேய் யார் வந்தா என்ன, இப்ப அவ தனியா தானே நிக்கிறா, போ.
இம்முட்டு நேரம் ஆச்சு, இந்த அம்மா வேற இன்னும் காணோம்.
டேய் ஏன்டா நின்னுட்டு இருக்க, போடா. டேய் மச்சான் எனக்கு பயமா இருக்குடா. டேய் லூசு பையில, நீ லவ் பண்றேன்னு சொல்றதுக்குள்ள என் உயிர் போயிரும் போல. டேய் அது இல்லடா. டேய் நீ ஃபர்ஸ்ட் ஒழுங்கா போய் சொல்லு போ, அவ தனியா தானே இருக்கா. டேய் அவ கண்ணை உருட்டி உருட்டி பாக்குறதுலயே எனக்கு பயமா இருக்குடா. டேய் இப்ப நீ சொல்ல போறியா நான் சொல்லவாடா? ம், இது சரி வராது. எங்க ஐஸ்வர்யா? டேய் வாயை மூடுறா.
யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, யாரையும் காணாமே.
ஹலோ சார், சார் என்ன பண்றீங்க? என்ன சார் பண்றீங்க? ஆ அது அது ஒன்றும் இல்லடா, சாமி சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். <laughs> லூசு பயலே. ஹலோ சார், போதும் எந்திரிங்க. <laughs> ஏண்டா சாமி உள்ள இருக்கு, இங்க யார விழுந்து கும்பிட்டுட்டு இருக்க? ஆ அது அது சாமி எங்க இருந்தா என்ன, இது கோயில் தானே, அதான் இங்கேயே விழுந்து கும்பிட்டுட்டேன். ஆ நல்லா தாண்டா சமாளிக்கிற. இப்ப நீ போய் சொல்றியா இல்ல நான் போய் சொல்லட்டுமா? ஆ அது வேண்டாம் வேண்டாம், நானே போய் சொல்றேன். போடா, ஏன் நிக்கிற? ஆ இவன் ஈஸியா சொல்லிட்டான், எனக்கு தான் அவளை பார்த்தா பயமா இருக்கு. ம் அவன் மட்டும் போட்டோம், நம்ம இங்கேயே நிற்போம். இவன் பாட்டு போய் லவ் பண்றேன்னு சொல்லி அவ ஒரு அறையை கொடுத்தானா போச்சு. நமக்கு எதுக்கு, நம்ம இங்கேயே உட்காந்துருவோம். டேய் வாடா, ஏன்டா அங்கேயே உட்காந்துட்ட? ஆ அது வேண்டாம் மச்சான், நீ மட்டும் போய் சொல்லு, உங்களுக்குள்ள டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ல, அதான் நான் இங்கேயே உட்காந்துட்டேன், நீ போ. ம் ஏதோ சொல்ற, ஓகே. அச்சச்சோ இவங்களா?
டேய் என்னடா ஆச்சு? டேய் அது அது ஐ ஐஸ்வர்யாவோட அம்மாடா. ஓ நல்லதா போச்சு, குடும்பத்தோட இங்கே தான் இருக்காங்க. இப்போ போய் உன் லவ்வை சொல்லு. ஆ ஏன்டா ஏன்டா ஐடியாவா கொடுக்குற ஐடியா?
இங்கே தாண்டி இருக்கா ஐசு.
அவகிட்ட அடி வாங்குறது மட்டும் இல்லாம அவங்க அம்மா கிட்டயும் சேர்த்து அடி வாங்க வைக்கிறியா என்ன? <laughs> ஓ தெரிஞ்சு போச்சாடா மச்சான். ம் ம் இத முதையே நீ செஞ்சிருக்கலாம்ல, அவ தனியா இருந்தப்பயே போய் பேசியிருக்கலாம்.
ஏ ஐசு, எம்மட்டு நேரம் இங்கேயே நிற்கிறதுமா? சரி சரி வாடி போலாம், நீ போ நான் வரேன்.
டேய் அவங்க மூணு பேருமே உள்ள போயிட்டாங்க, நீ போ. டேய் உன் ஆளே இங்க தான்டா வரா.
ரொம்ப அழகா இருக்கு இந்த கோவில். ஆ ஆ
ஏ ஐஷு பாத்து.
உடலை உனதுடலை நான் அடிமை செய்ய வந்தேனே.
அட்ரா சக்க செம்ம சீனு.
உயிரை எனதுயிரை உன் இளமைக்கென்று தந்தேனே.
ச- சரண்
பருவமென்னும் தடையில் என்னை அடகு வைத்துச் சென்றாயே.
வெறி மிகுந்த முத்தத்தாலே மூழ்கடித்துக் கொன்றாயே.
காதல் என்றும்.
ச- சரண் என் என்னோட கையை விடுங்க.
ஓ சா சாரி ஐசு.
ம் பரவாயில்ல. ஆமாம் நீங்கள் எப்படி இங்கே?
அது நாங்கள் கோவிலுக்கு சாமி கும்பிட தான் வந்தோம். ஐஸ்வர்யா நீங்கள் இந்த ஆஃப் சாரியில் ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you சரண்.
டேய் லூசு, லவ் பண்ணுறேன்னு சொல்லி தொலைடா, அதை விட்டுட்டு எதையாவது பேசிட்டு இருக்கியான். டேய் மவனே, வந்தா கொன்றுவேன் உன்னை, ஒழுங்கா சொல்லிட்டு வா.
என்னாச்சு, ஏன் நின்றுட்டீங்க?
அதுவா சிஸ்டர், சரண் உங்ககிட்ட ஏதோ சொல்ல வந்தான்.
சரண், இது யாரு, உங்கள் ஃப்ரெண்டா?
ஆ ஆமா ஐசு, என்னோட ஃப்ரெண்ட் அர்ஜுன்.
ஏ ஐசு.
டேய் சொல்லுடா. ஆஹா
ஆமாம், என்ன சொல்லணும் என்கிட்ட?
ஆ அது அது ஒன்றும் இல்லை ஐசு. ஆ நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இதைத்தான் சொல்ல வந்தீங்களா?
ஆ ஆமாம். போடா புண்ணாக்கு பயலே.
சரி சரண், நம்ம அப்புறமா பார்க்கலாம். அம்மா கூப்பிட்றாங்க, போயிட்டு வரேன்.
ஆ ஓகே ஐசு, பாய். டேய் இன்னும் ஏன்டா நிற்கிற, வா போகலாம்.
ஏ ஐசு, அங்கே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? ம் அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன். ம் இவ உண்மை சொல்கிறாளா பொய் சொல்கிறாளா? யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
டேய் அர்ஜுன், இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துட்டு போகலாமே. அதெல்லாம் முடியாது, வா போகலாம். இவனை போய் என் கூட கூட்டிட்டு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்.
என்ன ஐசு, யாரையோ தேடுற மாதிரி இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைத்தா. சரி வாங்கடி போகலாம். சரண், நீ என்ன சொல்ல வந்தேன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ம் ஆனால் எப்போ தான் சொல்லுவேன் நானும் பார்க்குறேன். அம்மா வெளியே கிளம்பிட்டீங்களா? ஆ ஆமாம்மா, அத்தை வீட்டுக்கு தான் போகிறோம். என்னது ஜீவா வீட்டுக்கா? சீதா ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்ணுறது? இல்லை இல்லை, இவங்களை போக விடக்கூடாது. என் என்னாச்சு வித்யா, திடீர்னு போகிறீங்க?
அது ஒன்றும் இல்லை ஆண்டி, மேரேஜுக்கு அப்புறம் வீட்டுக்கு போகவும் இல்லை, அம்மாவும் வரல. அதான் என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்த்துட்டு வரலான்னு போகிறோம்.
ஓ அப்படியா ஜீவா? ஆ நீங்கள் வேணா சீதாவை கால் பண்ணி இங்கே வர சொல்லலாமே. ஆ ஜீவா சொன்னாருமா, அத்தை தான் கேட்கல.
அவளுக்கு ரொம்ப திமிரு. ஜீவா, நான் வேணா உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி இங்கே வர சொல்கிறேனே.
இல்லை பரவாயில்ல ஆண்டி, ஒரு தடவை போய் அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறோம்.
இல்லைப்பா ஜீவா, அது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா,
அம்மா ஏம்மா அத்தை வீட்டுக்கு தானே போகிறோம்.
அது இல்லைம்மா வித்யா, இனிமேல் ஜீவாவும் வித்யாவும் அங்கே போகக்கூடாதுன்னு நினச்சா பேசாமல் சீதாவை இங்கே வந்து இருக்க சொல்ல வேண்டியதுதான். சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. ஆ அப்புறம் ஜீவா, நீ வரும்போது அம்மாவையும் கையோட கூட்டிகிட்டு வந்துரு.
எதுக்கு ஆண்டி?
அவங்க மட்டும் எதுக்குப்பா தனியாக இருந்து கஷ்டப்படணும், பேசாமல் இங்கேயே வந்து இருக்கட்டுமே.
ம் ஜீவா, அம்மா சொல்கிறதும் சரிதான். பேசாமல் நம்ம அத்தை இங்கேயே கூட்டிகிட்டு வந்துடலாம்.
அதுக்கு இல்லை வித்யா, அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே.
அதெல்லாம் நான் பேசிக்கிறேன் ஜீவா, சரியா? சரிம்மா, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
ஆ பார்த்து போயிட்டு வாங்கம்மா, வேகமாக வந்துருங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே, இவங்களை தடுக்கவே முடியல. ம் சரி, போயிட்டு வந்துடட்டும். இந்த அனு எங்கே போன ஆளையே காணோம்.
இவனுக்கு என்னதான் ஆச்சு? அப்ப இருந்து இப்படியே உட்காந்துருக்கான். டேய் ரக்ஷன். ம் என்ன அம்மா என்ன யோசிச்சுட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லை ரஞ்சித், காலையில் அந்த பொண்ணு வந்து பேசினால அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். டேய் என்னடா அந்த பொண்ணை பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்கா? ஏய் நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லைடா, அவ ரொம்ப என்னை இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காடா. அடுத்த தடவை அவள் மட்டும் என் முன்னாடி வரட்டும், அப்போ இருக்கு அவளுக்கு. ஆ அப்புறம் என்ன பண்ணுவ? அவ ரெண்டு முட்டைக்கண்ணை தோண்டி அவ கையிலே கொடுத்து விட்டுருவேன். ம் இவனும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், நம்மளையும் பண்ணிக்க விட மாட்டான். என்ன நீயா தனியா பேசிக்கிட்டு இருக்க? அட எங்க அப்பா சாமி, ஒன்றும் இல்லடா, பேசாம படுத்து தூங்கு. என்னது தூங்கவா? அப்புறம் என்னடா பண்ண போற? டேய் படுத்தாலே அந்த பொண்ணு ஞாபகம் தான்டா வருது. அவ வந்து வந்து ரகு ரகுன்னு சொன்னது மட்டும்தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரே டென்ஷனா இருக்குடா. ஆமாடா ரஞ்சித், அந்த ரகு யாரா இருக்கும்? யாருக்கு தெரியும்? ஒருவேளை என்ன மாதிரி இருப்பானோ? அதை நேர போய் பார்த்தாதான் தெரியும். இல்லைன்னா அந்த பொண்ணுகிட்டயே கேளு. டேய் உனக்கு தான் தெரியும்ல, எனக்கு பொண்ணுங்கனாலே சுத்தமாக பிடிக்காது. எங்க கூடிய சீக்கிரத்துல உன் கூட சேர்ந்து நானும் சாமியார் ஆயிருவேன் போல. சரி சரி புலம்பாத, அப்பா கிட்ட சொல்லி உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்க்க சொல்றேன். அட எங்கப்பா சாமி, இப்பவாவது உனக்கு தெரிஞ்சுச்சே, மொத அதை செய்யி. உன் இம்சையில இருந்து நானாவது தப்பிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷப்படாத ப்ரோ, எனக்கா தோன்றப்பதான் அப்பா கிட்ட சொல்லுவேன். அது வரைக்கும் நீ என் கூட தான். கவுத்து போட்டான்டா.
ஏய் என்னடா இங்கே வந்து உட்காந்துருக்க?
அதுவா பொண்டாட்டி, சும்மா தான் வந்தேன், ஜில்லுன்னு காத்து வந்துச்சு, அப்படியே உட்காந்துட்டேன்.
ஓ, அப்போ கூட என் ஞாபகம் வரல. என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறான். இவன் மைண்டை டைவர்ட் பண்ணி விடணுமே, என்ன பண்ணலாம்? மாமனே உன்னை காங்காம மத்தியில் சோறு உங்காம பாவி நான் பருத்தி நாரா போனேனே.
என்னாச்சு இவளுக்கு?
காகம்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் உன்முகம் பார்க்க ஓடி வந்தேனே.
ஒத்தையில் ஓட கரையோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. ஒத்தையில் ஓடும் ரயிலோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. டேய் என்ன
ஏய் பொண்டாட்டி, பாட்டில் மட்டும்தான் மாமான்னு சொல்றது.
இப்போ என்ன பண்ணணும்?
ஒரு தடவை மாமான்னு கூப்பிடு.
என் செல்ல புருஷா, அதெல்லாம் முடியாது.
ஏய் நில்லுடி. பாட்டு நல்லாலாம் பாடுறா.